திண்டுக்கல்லில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் மற்றும் வாசன் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாமிற்கு மாவட்ட தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இணைச் செயலாளர் அரியநாயகம் வரவேற்புரையாற்றினார். டாக்டர் சுஸ்மிதா முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் ஏடிஎஸ்பி தெய்வம், அரசன் ரியல் எஸ்டேட் நிறுவனர் சண்முகம், டியூஜே தேசிய குழு உறுப்பினர் ஜெயன், ஜிடிஎன் கல்லூரி இயக்குனர் துரை ரத்தினம், மார்க்கெட்டிங் மண்டல மேலாளர் விஜயன் பிரான்சிஸ், கிளை மேலாளர் குமரேசன், மார்க்கெட்டிங் மேலாளர் ஆறுமுகம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிறைவாக மாவட்ட செயலாளர் பாலமுருகன் நன்றி கூறினார். முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு பரிசோதிக்கப்பட்டது. மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு கண்புரை மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பரிசோதிக்கப்பட்டன. இதில் பொருளாளர் குமார், செய்தி தொடர்பாளர் செல்வம், உதவி செய்தி தொடர்பாளர் லட்சுமணன், துணைத் தலைவர்கள் ரெனிஷன், சையத் இப்ராஹிம், கௌரவத் தலைவர் ஹரிகரன், செயற்குழு உறுப்பினர் சபரீசன் மற்றும் திருப்பதி, பிரபாகரன், செல்வராஜ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை டியூஜே மாநில நிர்வாகி குமரன் மற்றும் வேளாங்கண்ணி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட 120க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து கொண்டனர். இதில் கண் கண்ணாடிகளுக்கு சிறப்பு தள்ளுபடி வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் 20க்கு மேற்பட்டோருக்கு கண்புரை அறுவை சிகிச்சை மற்றும் கண் நரம்பு சம்பந்தப்பட்ட சிகிச்சைகளுக்கு வாசன் மருத்துவமனை சிறப்பு சலுகை கட்டணம் அளித்து அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்தனர்.
Check it out. Check, check, check.